வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேச போகிற படம் வந்து ரேபிட் ப்ரூஃப் ஃபென்ஸ். இது வந்து ஒரு உண்மை சம்பவங்களை ஒட்டி கற்பனையால் எழுதப்பட்ட டோரிஸ் பிளிங்டன் அவரால் வந்து பிலிப்ஸ் நோயல் அவரால் எடுத்தப்பட்ட ஆஸ்திரேலியன் படம். இந்த படம் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், ஸ்டோலன் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு திருடப்பட்ட தலைமுறைகள் அப்படின்னு சொல்லி இப்போ இப்போ நடப்பில் பேசிகிட்டு இருக்கிற ஒரு தலைமுறைகளை பற்றி பேசுகிற படம். அதாவது வந்து ஆஸ்திரேலியாவோட பூர்வக்குடி தன் தாய்க்கும் குடியேற்றமான பிரிட்டிஷ் தந்தைக்கும் ஒரு ஜ ஒரு குழந்தைகளை பிறக்குது. அந்த குழந்தைங்க வந்து இந்த சமூகத்தில் கலந்துவிடக்கூடாது கலந்து விடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக வேண்டி அவங்கள வந்து ஒரு ஆர்ஃபனேஜ் மாதிரி வந்து வச்சுட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க சமூக ஆர்ஃபனேஜில் இருக்கிற குழந்தைகளை வந்து திரும்ப வந்து தன்னோட தாயை தேடி தன்னோட வீட்டை தேடி போகிறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நாட்கள் ஆயிரத்தி ஐநூறு மைல்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு படம் தான் அந்த ரேபிட் ப்ரூஃப் ஃபென்ஸு. அந்த ரேபிட் ப்ரூஃப் ஃபென்ஸு ஃபென்ஸு அப்படிங்கிறது வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அந்த வேலி இருக்கும். இந்த ஆர்ஃபனேஜ் பக்கத்துலேயும் அந்த ஒரு வேலி இருக்கும். அந்த குழந்தைங்க வந்து அந்த வேலியை ஃபார் ஃபாலோ பண்ணி போய் வீடு தேடி போகிற படம் தான் அந்த ரேபிட் ப்ரூஃப் ஃபென்ஸ். அந்த ரேபிட் ப்ரூஃப் ஃபென்ஸ் எதுக்காக வைக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது வேறு காரணம் இருக்குது. இது வந்து மூர் ரிவர் நேட்டிவிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நட இடைப்பட்ட காலத்தில் நடந்தக்கூடிய ஒரு கதை படம். இந்த படத்தில் வந்து நீங்கள் ஆஸ்திரேலியாவோட லேண்டை வந்து மொத்தத்தையும் வந்து ஆயிரத்தி நூறு மைல் வந்து லேண்டை வந்து குழந்தைங்க வந்து நடந்தே ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்த நீங்கள் பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவோட மிடில் லேண்டெல்லாம் மொத்தமாக பாலைவனமும். ஒரு டெய்ஸி மோலி கிரே டெய்ஸி கிரேசி அப்படின்னு மூணு குழந்தைங்க மூணு குழந்தைங்க தான் வந்து அந்த வேலியை ஃபாலோ ஃபாலோ பண்ணி வந்து வீடை தேடி போகிற படம். அவங்க வீட்டை போய் அடைஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து மொத்த படத்தோட கதை. இது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆஸ்திரேலியா நில காட்சிகளும் கிட்டத்தட்ட வந்து ஒரு அது படமாக்கப்பட்ட விதமும் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ரொம்ப அவசியம் பார்க்க வேண்டிய படமும் கூட.